YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒரு பாதமும் கன்னி ராசியில் மூன்று பாதமும் கொண்டது. இந்த நட்சத்திரம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். உத்திரம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்களாக இருந்தாலும் அதை வந்து மீண்டு எப்படியாவது இதுலேருந்து வெளியே வரணும்னு போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்த நட்சத்திரமும் கூட. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் டக்குன்னு இவங்களுக்கு சரியாகிறதையும் கண் கூட பார்க்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஓட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடைய பலன்கள் பார்த்துடலாம். உத்திரம் நட்சத்திரம், அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சுமைகளை தலையில் வச்சு சுமக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் தலையில் போட்டு என்னால் முடியும், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப கோவமாக ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிற மாதிரியாக இருந்தால் கூட மனசளவில் ரொம்ப குழந்தைத்தனமான மனுஷங்களாக தான் இருப்பாங்க. இவங்களை புரிஞ்சிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. இவங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான விஷயம்தான். அதுவே இவங்களுக்கு பெரிய பா பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பத்தில் எல்லா விஷயத்தையுமே இவங்க தலைமையிலே நடக்கிற மாதிரியான விஷயந்தான் பார்த்துப்பாங்க. அதாவது வீடு கட்டுறதா இருக்கட்டும், வீட்டில் ஏதாவது விசேஷம் பண்ணுறதா இருந்தாலும் தலைமை பொறுப்பை எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய நபர்கள், அதிகபட்ச உழைப்பாளிகள். இந்த நட்சத்திர அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அந்த காரணத்தினாலேயே எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணக்கூடிய பவர் அப்படின்றது ரொம்ப நல்லாவே இவங்களுக்கு வரும். மெயின்டைன் பண்ண முடியும், எல்லா விஷயத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். ஆர்கனைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப சிறப்பாக வழிகாட்டுதல் அப்படின்றத கொடுக்கக்கூடிய நபர்கள். நேர்மைக்கு இவங்க எடுத்துக்காட்டாகவே இருப்பாங்க. ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு வரணும்னா அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போய் நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெரிய நல்ல பேர் கிடைக்கலனா கூட வெளியே உள்ள எல்லா விஷயத்தையுமே தாங்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்புகள் பெருசாக இவங்ககிட்ட இருக்காது. நம்மளை பெருமைப்படுத்திலாம் யாரும் பேச வேண்டாம், நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னு செஞ்சுட்டு போகக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் வராது. கையில் வந்து பணத்தை சேர்த்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் தான் பலவிதமான மாற்றங்கள் சிக்கல்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். இவங்கக்கிட்ட பணம் இருக்கிறது இயற்கைக்கே தெரிஞ்சு அதற்காக கரெக்டாக செலவு அப்படின்றது உடனே வந்து நிற்கிற மாதிரியாக இருக்கும். படிப்பில் ரொம்ப வித்வான்களாக இருக்கக்கூடிய நபர்கள், அறிவாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் குழந்தை பேர் கிடைக்கத்தான் போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் மாற மாற பலவிதமான நன்மைகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. உங்களை அவதூறு பேசினவங்களும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பெருமைப்படுத்தாமல் கொஞ்சம் இழிவுபடுத்தி பேசக்கூடிய நபர்கள்லாம் மாறத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்றது இந்த வருஷம் உண்டு. ஏன்னா இந்த வருஷம் நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. ராகு, கேது, சனி, அதுக்கப்புறம் வந்து குரு. இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகள் வந்து மாற மாற பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தே தீரும். சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் தனியாகவே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே நினச்சது நினச்சபடியே வரும். ஒரு ஸ்டெப்பு மேலேயே வரத்துக்குண்டான வாய்ப்பு அப்படின்றத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கான பலன்கள். அதாவது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேக் it ஈஸியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க. அதுலேயும் வேலை கிடைக்கல அப்படின்றதுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, கிடைக்கிற வேலைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்ம எந்த மாதிரி செலவு பண்ணி படித்தோம், எவ்வளோ மார்க்கெல்லாம் வாங்கணும், அதை ஈடுகட்டுறதுக்கான படிப்பு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான வேலை கிடைக்கல அப்படின்னு ரொம்ப யோசிக்காதீங்க. இந்த வருஷம் நீங்கள் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நல்ல கம்பெனிலேருந்து அழைப்பு அப்படின்றது வரும். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதியிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்றது உருவாக போகுது. ரொம்ப நிதானமாக இருங்க. ஒரு ஒரு கிரகம் பயிற்சி அடைய அடைய நல்ல வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டியாக தீரும். அதுக்கப்புறமா திருமணம் தடைப்பட்டவங்க, கணவன் மனைவி ஏதோ ஒரு கருத்து முரண்பாடில் பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அது ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை டிவோர்ஸ் ஆகியிருக்கு, எப்படி இதுக்கப்புறமா சேர முடியும்னு பார்த்தீங்கன்னா மறு கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. ஸோ பொறுமையாக இருங்க. ஒரு ஒரு கிரகம் பயிற்சி அடைய அடைய பல நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது உங்கள் கையில் கிடைக்கும். உங்கள் பணத்தை வந்து யாராவது வாங்கிக்கிட்டு ஏமாற்றிட்டே இருக்காங்க, என் பணம் போனது போனது தானா அப்படின்னு ஏங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருஷம் வேறு மாதிரியான ஒரு வழியிலிருந்து அந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறமா கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். மாணவர்களுக்கான பலன்கள். அதாவது இவங்க பிறக்கும்போது சூரிய தசையில் பிறக்கிறாங்க, அதுக்கப்புறமா சந்திர தசை வந்துடுது பதிமூணு வயசு வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாயுடைய தசை இருபது வயசு வரைக்கும் இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். இந்த தசைகள் நடக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு படிப்பு மேலே நல்ல ஆர்வம் இருக்கும். கணக்கு சார்ந்த படிப்புகள் தான் படிப்பாங்க. அந்த கணக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, கணிப்பொறி ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, நல்ல வந்து நாலேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல படிப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. ஏதாவது விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் ரொம்ப சீரியஸாக படிக்கக்கூடிய நபர்கள். கொஞ்சம் நேரம் விளையாட்டாக இருப்பாங்க, அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருத்தம்லாம் படாதீங்க. இவங்க வந்து அவங்களோட இலக்கு அடையிறதுல ரொம்ப துரிதமாக இருப்பாங்க. இவங்களுக்கு அட்வைஸ்லாம் வேண்டவே வேண்டாம். இவங்களே அவங்களுக்குள்ள செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இதில் வந்து மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படித்து இதை தான் ஆகணும்னு முடிவு பண்ணி அதுக்காக உழைப்ப போடக்கூடிய ஒரு நபர்கள். எத்தனை தோல்வி வந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இவங்களுக்கு சொந்தமான வார்த்தை தான். ஏன்னா அதாவது இவங்களுடைய ஆசை நிறைவேறுற வரைக்கும் அந்த படிப்பில் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு அதை மார்க்கை வாங்கியே தீருவாங்க. அதனால் நீங்கள் ரொம்பலாம் போட்டு மனசை உடச்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்க விளையாட்டாக இருக்காங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. கரெக்டாக படித்து முடிக்கக்கூடிய நபர்கள் தான். வெளிநாடு தொடர்பு அப்படின்றது இந்த கிரக பெயர்ச்சிகள் மாற மாற வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான வாய்ப்பு சிறப்பான முறையில் இருக்குது. அதுக்கு லோனுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா போன வருஷமெல்லாம் லோன் கிடைக்கல, அப்படின்னாலும் இந்த வருஷம் ஒரு நாலு மாதம் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லோன்லாம் எந்த தடை இல்லாமல் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ வெளிநாட்டுக்கு போனால் வெளிநாட்டுக்கு போகலாம். அங்கே வேலை பார்க்குறவங்க இங்கே வரணுன்னாலும் ஒரு மாற்றம் அப்படின்றத கண்டிப்பான முறையில் கொண்டு வரும். வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்துடும். அதாவது செவ்வாய் தசை முடிஞ்ச உடனேயே ஒரு இருபது வயசு ஆன உடனேயே ராகு தசை ஆரம்பிச்சிடுது. ராகு தசை சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரம் வேறு, உடனே ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ராகுவுக்கான பரிகாரங்கள் ஏதாவது செய்யுங்க. அதாவது ராகுவுக்கான பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் விளக்கு ஏதாவது வீட்டில் ஏற்றுறது, இது அந்த பசங்க தான் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட தாய்மார்கள் ஏற்றலாம். முடிஞ்சதுன்னா அந்த பசங்களை கூட்டிகிட்டும் போகலாம். ஸோ ராகு காலத்தில் விளக்கு ஏற்றுறது, துர்க்கை அம்மனை வழிபடுறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் வேலை கிடைக்காம தாமதம் ஆகிட்டு இருக்குன்னா கண்டிப்பான முறையில் வேலை கிடைச்சே தீரும். வேலை கிடைச்சிருச்சு, அதில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான சிக்கலில் மாட்டிக்கிட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மனசுக்குள்ளே வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு நம்மளை வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ எடுத்துருவாங்களோட நினப்பிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்புகள்லாம் வராது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ராகு காலம் நேரத்தில், அதாவது உங்களுக்கு ராகு தசை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ராகு கால நேரத்தில் ஏதாவது ஒரு கடவுளை நினச்சிக்கோங்க. ஆஃபீஸ்லேயே இருந்தீங்கன்னா கூட இன்றைக்கி ஒரு பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமையா அந்த சமயத்தில் வந்து துர்கையை நினச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க உங்களை வழி நடத்துவாங்க அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ திசைகள் முடிய முடிய திசையில் வரக்கூடிய புக்திகள் காரணமாகவும் ரொம்ப பாசிட்டிவாக இம்ப்ரூவ் ஆகி கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப மனசை போட்டு குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நிதானமாக இருங்க. பக்கத்தில் பக்கத்தில் நல்ல வாய்ப்புகள் அதுவாகவே வரப்போகுது. அடுத்து கோச்சார பலன்கள். கோச்சாரமில் வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் நமக்கு பலவிதமான இடைஞ்சல்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்வு நிலைக்கு போகுது. அதாவது உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தது, சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் மேலே மேலே கொடுத்துக்கிட்டே இருந்த கிரகங்கள்லாம் மாறப்போகுது. சனி மாறின உடனேயே பலவிதமான உடல் உபாதைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. கணவன் மனைவி ஒத்துமை இல்லாமல் இருந்த நபர்களுக்கு அப்பப்போ சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே போகுது, பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதெல்லாம் மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை ராகு பெயர்ச்சிக்கு அப்புறமா நடக்கும். கேது ராசியில் உட்காந்துருக்க காரணத்தினால ஒரு விரக்தியிலேயே வாழ்க்கை போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காரணம் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டதுன்னா உடனே அவங்களுக்கு கூட்டு போய் மருத்துவர்கிட்ட காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும், ஆனாலும் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமா நமக்கு குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு வந்து பாக்கியத்தில் தானே இருந்தார், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாபமாகவும் இருந்தார், எதுவுமே பெருசாக கொடுக்கவே இல்லை அப்படின்னு பார்த்தா கூட இந்த தடவை குரு பெயர்ச்சி அடைஞ்சதுன்னா உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றது கொடுத்தே தீரும். சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிரக பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட அந்த கிரகத்தை இன்னொரு ஒரு நெகட்டிவ் கிரகம் பார்க்கும்போது முழு பலன்கள் கிடைக்காத அளவுக்கு அதை கட்டுப்படுத்தி வச்சுருக்கும். ஸோ கேதுவுடைய பார்வை குருவுக்கு கிடச்சிக்கிட்டே இருந்த காரணத்தினால டைரெக்டாக இங்கேருந்து அஞ்சில் அங்கேருந்து அஞ்சில் பார்க்குது. ஸோ இந்த பார்வையினால் என்ன ஆயிருக்கும்னா ஓரளவுக்கு தான் ஹெல்ப் பண்ண முடிஞ்சிருக்கும், அந்த நல்ல பார்வையை கொடுக்க முடிஞ்சிருக்கும். கேது நகர்வுக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவுடைய நகர்வு நேருக்கு நேர் பார்க்கல. ஸோ நமக்கு நல்ல விஷயங்கள் பல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பத்தில் வந்து நமக்கு குரு உட்காந்தாவே தொழில் முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் நடக்கும். குடும்ப சூழ்நிலையில் மதிப்பு மரியாதை இது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் ஒன்று சேர வாங்கி கொடுக்க போகுது. நம்ம ஃபேமிலிக்குள்ளே நம்மளை வந்து மதிக்கவே இல்லை, இவங்கெல்லாம் ஒரு ஆளாகவே பார்க்கல அப்படின்னு சொன்ன நபர்கள் எல்லாருமே திரும்ப வந்து நமக்காக நேரம் ஒதுக்கி நமக்காக காத்திருந்து நமக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக வரப்போகுது. அடுத்து நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நமக்கு பல விஷயங்களுக்கு இடைஞ்சலாக இருந்த ஒரு தொல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன தொல்லை இந்த நட்சத்திரம் கொடுக்குதுன்னா, இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து தோஷமாக ஆகும். இந்த புதன் தோஷம்னா புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாத்தையுமே அது மட்டுப்படுத்தும். குழந்தை பேரில் சிக்கல்கள் வர்றது, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக செய்யக்கூடிய செலவுகள் நம்மளால் முடியலையேன்னு ஃபீல் பண்ணுறது, குழந்தை தாமதமாக ஆகிறது, இந்த விஷயங்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் புதனுடைய காரகத்துவம் பணம். பணத்துக்காக எப்பயுமே போராடுற மாதிரியான சுச்சுவேஷன்லேயே நம்ம இருக்கிற மாதிரியாக இருக்கும். படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்புலேயும் இந்த படிப்பு படிக்கலான்னா அதுக்கான போதிய வருமானம் இல்லை, அந்த படிப்பு நமக்கு வரல, படிப்பில் ஏதாவது ஒரு மாறுதல்கள், இதை படிக்கணும்னு நினைப்போம், அதை வித்த மாற்றி வேறு ஏதாவது ஒன்று படிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய தோஷம். கடன் அதிகமாக வாங்குறது, இல்லைன்னா நம்மக்கிட்ட பணத்தை இன்னொருத்தங்க வாங்கி ஏமாத்துறது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே புதனுடைய காரகத்துவத்தில் வருது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் சார்ந்த பேச்சில் தெளிவில்லாமல் இருக்கலாம், கையெழுத்து தெளிவில்லாமல் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பேசி யார்ட்டையாவது மாட்டிக்கிற மாதிரியாக இருக்கும். நம்ம தேவையில்லாமல் காமெடியாக பேசுவோம், அது ஒரு சர்ச்சைக்கு உண்டான விஷயமா கொண்டு போகிறதும் இந்த புதன் தான். ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது புதனுக்கு உச்சமாக கூடிய இருக்க பெருமாள் பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். ஸோ அந்த பெருமாள் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கிற பட்சத்தில் பலவிதமான நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். பச்சை கலர் யூஸ் பண்ணணும். உங்களால் முடியும்னா பச்சை குங்குமம் நெத்தியில் வச்சுக்கோங்க, பச்சை கலர் கயிறு கையில் கட்டிக்கோங்க. ஏன்னா என்னால் குங்குமம்லாம் வச்சுக்க முடியாதுங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எமரால்டு மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க, சுண்டு விரலில் போடுங்க. இதை செய்கிற பட்சத்துலேயே உங்களுக்கு அந்த புதனுடைய அந்த தோஷம் அப்படின்றது குறையிறதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச டைம்லலாம் புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அந்த தீர்த்தமும் துளசியும் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் ஏற்படுத்திக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஒரு ரெண்டு தடவை போயிட்டு அப்படி ஒன்றும் பெரிய மாறுதல் இல்லைன்னா சொல்லக்கூடாது. இது வாழ்நாள் பூரா இருக்கக்கூடிய ஒரு தோஷம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்னதாக நம்ம செய்ய ஆரம்பித்தாதான் அதற்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீட்லேயே இன்டோர் பிளான்ஸ் ஏதாவது வாங்கிக்கோங்க. அப்படின்னா வீட்டில் ஏதாவது தோட்டம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு தொட்டிகளில் பூச்செடி வளர்க்குற மாதிரி இருந்தால் கூட அதுக்கு தண்ணி கொடுக்கறது, அதை பராமரிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களால் செய்ய முடியும்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அட்லீஸ்ட் ஒரு பென், இந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது கூட உங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சாதாரணமாக இந்த கோவிலுக்கு போகிறது, வீட்டில் பண்ணக்கூடிய இந்த வழிபாடுகள் பண்ணாலே போதுமானது. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பல நன்மைகள் அப்படின்றது ஒன்று சேர வரதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. தொடர்ந்து மகாலட்சுமியை பிடிங்க. அந்த மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு அடுக்கடுக்காக கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. டெய்லியுமே மகாலட்சுமி வீட்டில் படம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அங்கே நில்லுங்க, ரெண்டு கல்கண்டு ஆஃபர் பண்ணுங்க, அதை எடுத்து வாயில் போட்டு உங்களுடைய அன்றாட வேலையை ஆரம்பிங்க. இது வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உங்களை உச்சத்தில் கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரம் நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.